ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சித்தி வந்திருக்காங்கன்னு காலையில் தான் சொல்லிட்டு நான் வீடியோ போட்டிருந்தேன். சித்தி வந்து வந்துட்டாங்க. அப்படியே வந்துட்டு அம்மாச்சி வீட்டில் இருந்துட்டாங்க. அம்மாவும் அம்மா அம்மாவும் சித்தியும். இப்போ வந்துட்டு சித்தி பாப்பா எல்லாரும் வராங்க. அவங்க வரதை நான் வீடியோ எடுக்கிறேன். ஏன்னா சாதனா வந்துட்டு பாப்பா இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறா. அதனால வந்துட்டு நான் வீடியோ ஆ இப்போ வந்ததில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்க, வந்துட்டாங்க.
ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறாளா?
சாதனா பார்க்கலாம். ஏய் சித்தி வந்தனா வண்டி எடுத்துட்டாங்க.
அதான் வர.
வாங்க சித்தி.
போச்சே போச்சே.
இந்தா, அப்பா நல்லா இருக்கிறாரா?
இங்க பாரு, அம்மாடா அப்பா கேக்குறாங்க.
அப்பா நல்லா இருக்கா? அம்மா போட்டு போட்டுருக்கிறியா?
ம்
இங்க வா.
பட்லு.
அவந்திகா ஹாய். அவந்திகா
பட்ல எங்க போய் பட்ல பாரு.
அவந்திகா ஹாய்.
அது ஒண்ணும் செய்யாதுடா.
ஏ போட்டு மறந்துட்டா
ஹாய் சொல்லுங்க. ஹாய்.
ஏன் மறந்துட்டியா பெரியம்மா வீட்ட?
இல்ல சொல்லு, இல்ல ஞாபகம் இருக்கு சொல்லு.
தூங்க தூங்குனாளா? தூங்குனாளா?
தூங்கிட்டு இருந்திருக்கான்.
ம் வந்தாச்சு.
அக்காக்கு முத்தம் கொடு சாமி. ஆ, இன்னமும் இதை கொடுக்காம நேருக்கு நேரா கொடுக்கலப்பா. முத்தம் கொடு சாமி. சித்தி நல்லா இருக்கியா சித்தி? சித்தியை கேட்கலாமா? சித்தி சொல்லுவாங்க.
அவங்க டயர்ட் ஆயிட்டாங்க. ஃபர்ஸ்ட் நாளே வந்து டிராவல் இவ்வளோ தூரத்தில் ஓட்டிட்டு வந்தனால.
இங்கிட்டு வாயா. வா வீட்டுக்கு நௌரியா.
எங்க முறை சிட்டிக்கு போயிட்டு புது இது கார்டனுக்கு போயிட்டு கார்டன்ல இருந்து திரும்ப புது வீட்டுக்கு போயிட்டு அங்க இருந்து இங்க வரோம்.
இடத்துக்கு. ஓ எப்பா எவ்வளோ ரிஸ்க்கு. காத்தடிக்கிறனால வேற என்ன ரொம்ப டயர்ட் ஆயிரும்.
இல்ல.
பட்டுல பட்டுவை பார்க்க போலாமா?
வா போலாம்.
என்ன பிள்ளை ஏன் அப்படி தம்பி போயிருக்கிறா? தூங்குனியா?
என்னத்த அது?
தூங்குறியா?
பைய என்ன பைய
என்னய்யா போதான்
சாணியில உள்ள செம்பருத்தி வந்து காணா
அது எல்லாம் செம்பருத்தி பூ வச்சிருந்தேன் காணாது, காத்துல போயிடுச்சு.
அது என்ன பூ போய் வெள்ளை கலர்ல ஏதோ
பரண்டையோட வந்தாச்சு. அங்கன சும்மா அங்கன சும்மா
சிரிக்குது பாரு.
கோலம் கத்துக்காமே இருக்கிறேன் நானு அப்போல இருந்து என்ன செய்யறது?
இருந்துச்சேன்னு. ம் என்னவா?
அது ஒரு ஆள் கோலம் கத்துக்காமே இருக்குது.
யார் பைய?
சொல்ல மாட்டேன்
யார் பைய கோலங்க போட மாட்டா?
சொல்ல மாட்டேன்.
சொல்லு பைய.
ஆ சொன்னா வம்பு வரும், வம்பு வரும்.
பைசா. ம் பட்லுவ பார்க்க போறாங்க.
கூட்டி கூட்டி எத்தனை திருப்பு தான் கூட்டுறது?
எப்படி எப்படி பாக்குற?
நல்லா இருக்குல்ல?
இப்பதான் சாமி
ஆ நல்லா இருக்காரு.
தூங்குனானா பட்லு பட்லு
அவந்திகா யார் யா?
என்ன இவ்வளவு நேரம் நீ சிரிக்கல, பட்லு பார்த்தானே சிரிக்கிற?
ஆ பட்லு தூங்கி முழிச்சிருக்கலாம்.
ஆமா ஆமா, அன்னைக்கு வந்து மருந்தெல்லாம் வாங்கி கொடுத்தோம்.
வாங்க கை கால் கழுவிட்டு போய் சாப்பிடலாம். வாடி போய் சாப்பிடலாமா?
ஷூ கழட்டிக்க சாமி.
என் பெரிய பிள்ளை அங்கே வாமா.
என்ன செய்யறான்? என்ன செய்யறான்?
நல்லா எழுந்துறியா?
ஐயா
வா.
என்ன செய்யறான்?
டாய் டாய்
பட்லு குட்டியே
தூங்குன நாளாச்சு, குளிச்சனால தூங்குறாப்ல.
பவுனு பவுனு இங்க வாருடா.
இவ்வளோ ஒரு ஏ முழிச்சிட்டான்.
யாரா வாய்ஸ் இது?
டெய்லி ஃபோனில் கேட்ட வாய்ஸ்டா அது.
பட்லு
ஏய், அத்தையா சாமி?
ட்ரே அட்ரே வாடி தங்கம், அப்புறமேட்டு தூங்கிக்க. அஜிங்கடி
அத்தை தங்கம்மா அது? தங்கப்ல
என்னடா அது ஓப்பன்ல தூங்குது? ஏ ஏ ஏ ஏ
அவ்வளவுதான்.
என்ன வேணும்?
யார் யா அத்தையா? உங்க அத்தையா?
இங்க பாரு சாமி, யாருடி தங்கம் இது? என் பாப்பார பவுன.
இங்க உட்காந்து, இங்க உட்காந்து, நான் வாங்கி தரேன்.
அவந்திகா பார்த்தா தான் உனக்கு சிரிப்பு வரும்.
வாங்கி தரட்டா?
பிள்ளைக்கு சட்டையெல்லாம் போட்டு விடுங்க. அத்தை வாங்கிட்டு வந்த சட்டை.
இது அம்மாட்ட வாங்கி தரேன். அம்மா கொஞ்சம்
ம் அத்தை இந்த சட்டை போடணுமாடி? அங்க பாரு அவந்திகா அக்கா பாக்குறா பாரு.
இங்க பாரு அக்கா பாரு, இங்க பாரு, இங்க பாரு அக்கா.
சித்தி சொல்லணும்.
ஏ தம்பி டேய் வாடா.
யாரா அது?
டி குடு டிஷும் D D D D D டிஷும்.
D D D D D D. அச்சோ
அப்பா ஏய் நல்லா டிஷும் கொடுப்பா சி.
Second D D D D D D D D D ஐயோ முடிய மட்டும் கொடுத்துறாத.
கிளம்பி கிளம்பி
அவன் எனக்கும் தூங்கணுமா?
கீழே உட்காந்து அவன் தள்ளி விட்டா பரவாயில்ல.
ஏய் அவளை தள்ளி விடுறா பாரு. அவந்திகா என்னையா
அவந்திகா அம்மா என்னை ஊருக்கு போக சொல்றாங்கயா.
சாமியே, யாண்டி
இங்க பாரு, என்ன பாரு, நான் பட்லு தூக்கிட்டு ஊருக்கு போறேன். நான் பட்லு தூக்கிட்டு ஊ- இங்க இரு.
என்ன பண்றா?
இப்படியா?
எவ்வளவு ஒரு ஹாப்பி பாரு அவளுக்கு.
ஐயோ யார் யா அது?
யார் சாமி இது?
ஆறு.
ஆ?
ஃபர்ஸ்ட் நான் மெயினா உங்களையும் பட்லு தான் பார்க்க வந்தேன்.
யாரு சாமி? அவந்திகா யாரு?
சரி சாமி, இது யார் அவந்திகா?
பட்லு
அக்கா பின்னாடி தம்பி பாக்குறேன்.
கால் வலிக்குதா?
படுக்க வைக்கணுமா? படுக்க மாட்டானே இப்ப. நீ துள்ளி கொண்டு இருக்கிய.
அடே அடே,
ஐயோ எவ்வளவு ஆசை வர உங்களுக்கு.
ஐயோ ஐயா, நீ உட்கார வச்சுக்கோ சாமியே.
ஐயோ
இப்படி நீ நல்லா நீ நல்லா உட்காந்துக்கோ. ம், உட்கார வச்சுக்கோ.
ஐயா நல்லா உட்காரணும்னு எப்படி உட்கார்
சரி அவந்திகா வா போலாம்.
அம்மா என்ன பட்டில ஒதுக்கிட்டு ஊருக்கு போக சொல்றாங்க. நான் போறேன், விடு, நான் போறேன். அங்க அம்மா திட்டு அப்பனா அம்மா திட்டு அடி அப்பனா அடிச்சாதான் நான் போவேன்.
ஆ ஆரம்பிக்கிறாளே இப்பயே.
நான் அம்மா போக சொல்றாங்க, நான் போறேன். அவந்திகா என்ன பட்டில ஒதுக்கிட்டு போறேன்.
ஐயோ அம்மா போதும்.
ஆ போங்க போங்க, கிளம்புங்க கிளம்புங்க.
உச்சோ நீ வரியா போயிடலாம்? இங்க வரு, நீ வரியா போலாம்? நீ நான் பட்டில போலாமா?
ஆ
அம்மா வேணாமா?
அம்மா வேணாம்.
இங்க மூஞ்சா பாரு. அம்மா வேணாமா? வேணா, பட்டில ஒதுக்கிட்டு போலாமா? அம்மாவுக்கு பாய் சொல்லிடு.
யாருடி என்னைய பாக்குறீங்க?
ஐயோ
ஊருக்கு போங்க சொல்லு. இங்க இரு, ஊருக்கு போங்க சொல்லு. துபாய் போங்க சொல்லு.
சரி நான் கிளம்புறேன்.
போ, பாய் சொல்லு. பாய்
ஏய் பட்டலுக்குள்ள மாப்பிள்ளையா.
பாய்.
ஹாப்பி பர்த்டேடா.
<laughs>
ஹாப்பி பர்த்டே பாடு.
ஹாப்பி பர்த்டே.
அவந்திகா சொல்லு அண்ணனுக்கு ஹாப்பி பர்த்டே.
கதிருக்கு ஹாப்பி பர்த்டே என்ன சொல்லு.
ஏய் பட்ல
அட்டா ஏறப்புள்ள நான் ஓட்டிட்டு வந்தியா?
யாருடி யாருடி யாரு சாமி?
என்ன ஓட்ட பண்ணு இல்ல
போங்க அப்படி சொன்னீங்க. எனக்கு
பல்லு கொட்டி போச்சான்னு கேட்காதீங்க, அம்முக்கு கோவம் வருதான்.
பட்லுவா?
சட்டை பட்டன் கழட்டி பட்லு கழண்டுருச்சா?
இப்ப தோசை ஊத்துட்டுமா?
போட்டு விடுறேன் சாமி.
ஐயோ முடியல, இவங்களுக்குள்ளே சண்டை வருது.
ஐயோ,
ஐயோ அவந்திகா.
ஏ அவன் அவந்திகா முடிய பிடிச்சு
எனக்கும்
கொஞ்ச நேரம் குடு, அரிசி தாட்டா கூட கொஞ்ச நேரம் அரிசி தாட்டா.
யாரு நானா புடிச்சுக்கிறேன்.
நல்லா மேல ஏறி உக்காந்துக்கடா.
இருமா, எனக்கு தெரியும். நானா
ம்
ஏய்
யாரு
அங்க பின்னாடி.
சாதனாக்கு ஃபுல் ஃபுல் டியூட்டி இனிமே.
நான் நேத்தே சொல்லிட்டேன், நாளையில இருந்து இனிமே எனக்கு எந்த வேலையும் கிடையாது, இவங்க பின்னாடியே சுத்துறதா வேலை.
ஆமா, ஏன்னா தம்பிய பாத்துக்கணும்னு அவளுக்கு கேப்பாளுக, நீ புடிச்சுக்கிற. இங்க அப்புறம் அவளை பாரு.
இரு சாமி, நீ அஞ்சு நிமிஷம், பாப்பா அக்கா
ஏய்
யாரு யாரு?
அஞ்சு நிமிஷம்.
ஏய் ரொம்ப எல்லாம் தூக்காத,
ஐயோ
ஐயோ
அழுத்து ஓட்டிட்டியா?
இப்படியே தூக்கிட்டே மேல போறது. ஏர் பலூன் மாதிரி இப்படியே தூக்கிக்கிட்டே போற அவனை.
ஏய் ஏய்.
விசாகன், பாப்பகட்டம் பாப்பகட்டும் பாப்பகட்டம் கூடப்பகட்டம்.
சரி, எல்லாம் தம்பியை கொஞ்சம் ஆரம்பிக்க போறாங்க. நான் டிஃபன் என்னன்னு பார்க்க போறேன். அடுத்து வந்து நான் தோசை ஊற்ற ஆரம்பிக்கணும். மாவு ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து வதக்கின சட்னி, இது வந்து வர வதக்காத கார சட்னி. நான் ரொம்ப காரம் போட்டேன், அதனால் செம்ம காரமாக இருக்குது. சித்தி இப்படி சாப்பிடுவாங்க, அதனால் வந்துட்டு இந்த சட்னி வந்து சித்திக்காக அரைச்சேன். எல்லாம் சாப்பிட்டாச்சு. இப்போ தோசை ஊற்ற போகிறேன்.